கச்சேரினா கச்சேரி, இது கிராமத்து தென்றல் கச்சேரி.
அப்படி போடு.
கச்சேரினா கச்சேரி, இது KSK கச்சேரி. கச்சேரினா கச்சேரி, இது கண்ணண்ணே கச்சேரி. இந்து மறந்துடாத. தவளுன்னா தவளுங்க, அறந்தாங்கி தவளுங்க, தவளுன்னா தவளுங்க, மாப்பிள்ளை வெங்கட்டு தவளுங்க.
அப்படி போடு.
தபலனா ஐயா தபலனா தபலா, வேதாரண்யம் தபலா, தபலனா தபலா, பூவரசு தபலா. பாடுனாலும் பாடுங்க, புதுக்கோட்டை பாடுங்க, பாடுனாலும் பாடுங்க, சகல அந்தோணிதாஸ் பாடுங்க. கீபோர்டு நான் கீபோர்டு, கீரனூர் கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு, அருண் பாய் கீபோர்டு. ஆடியோனா அவுட்டர் ஆடியோனா ஆடியோ, அருமையான ஆடியோ, ஆடியோனா ஆடியோ, ராஜாதான் ஆடியோ. சூப்பரியா மீனா. இன்னர் ஆடியோனா ஆடியோ, ஆலங்குடி ஆடியோ, ஆடியோனா ஆடியோ, மலருத ஆடியோ. ஆம்பத்த மேனே அசுவின ராசா. யூடியூப்னா யூடியூப், புதுக்கோட்டை யூடியூப், யூடியூப்னா யூடியூப், சுரேஷ் கலைக்கூடம் யூடியூப். குரலரசே நம்ம விக்னேஷ் பாட்டு பாடு, விறுவிறுப்பான கச்சேரி. விக்னேஷ் பாட்டு பாடு, விறுவிறுப்பான கச்சேரி. சுவேதா பாட்டு பாடு, சூப்பரான கச்சேரி. சுவேதா பாட்டு சூப்பரான கச்சேரி. ஆர்த்தி புள்ள பாட்டு பாடு, அருமையான கச்சேரி. ஆர்த்தி புள்ள பாட்டு பாடு, அருமையான கச்சேரி. மூக்காயி பாட்டு பாடு, மூக்காயி பாட்டு பாடு, முத்தான கச்சேரி. MKR பாட்டு பாடு, இனிமையான கச்சேரி. அழகி புள்ள டான்ஸ் ஆடு, அருமையான கச்சேரி. சத்தியா டான்ஸ் தரமான கச்சேரி. சின்ன கருப்பு டான்ஸ் ஆடு, சிறப்பான கச்சேரி. சரவண டான்ஸ் தரமான கச்சேரி. நாதஸ்வர ஐயா யாருங்க? ஏ நாதஸ்வர புரோக்கர் யாருங்க? ஏ 3 சில்லற சம்பளம் கேட்கிறாருங்க. 2000 ரூபாய்க்கு கொடுக்க மாட்டாங்க. ஏ ஆலம்பாடி ராமச்சந்திரங்க. எங்க பாட்டுல தான் பழகி இருந்தா தனனா தனனா தன.
பரமசைனா எந்த ஊரு பக்கவங்க சிங்கப்பூரு. பரமசைனா எந்த ஊரு பக்க.
பக்கவங்க சிங்கப்பூரு பாருகேலு மைந்தனாங்க வந்த இப்போ இந்த ஊரு. பாருகேலு மைந்தனாங்க வந்த இப்போ இந்த ஊரு. டேயமைனா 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 டேயோலோரை டேயமைனா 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 டேயோலோஸ் டேயமைனா டேயோலோஸ் டேயமைனா டேயோலோஸ் டேயமைனா டேயோலோஸ் டேயமைனா டேயோலோஸ் டேயமைனா டேயோலோஸ் டேயமைனா டேயோலோஸ்.
மேல மேல
நிப்பாட்றா டேய், நிப்பாட்றா டேய். எதுக்குடா கத்துற? எதுக்குடா கத்துற?
யாருமே கை தட்டல, நான் ஏன்டா வேர்க்க வேர்க்க பாடணும்?
போடா டேய் டேய் டேய், இங்க வாடா டேய். டேய் குடுமி, டேய் இங்க வாடா சாமியாரே. வர மாட்டேங்கிறான்யா. ஐயோ ஓகே பையா, அந்த தான் வந்தேன், இந்த கட்டையை ரெண்டையும் போட்டு போயிட்டேன். சாமியாரே இங்க வாங்க. அதான் ஐயோ, இந்த ரெண்டு கட்டையும் கீழே போட்டு போறீங்களே, என்ன கட்டை அந்த கட்டை?
மாத்திரோட மறந்துட்டேன், அதனால கீழே விழுந்துருச்சு.
கீழே விழுந்துச்சா? எடுக்க அந்த கட்டையை. பொய் சாமியாரா? அதுக்கு என்னென்ன நித்யானந்தபா கூட்டு வர முடியும்? ஒரிஜினல் சாமியாரா?
உன் பேர் என்ன? ஒரு பேர் என்னப்பா? சுப்பையா. அப்ப நீ அப்புறமா
என்ன கட்ட சாமி இது?
இந்த ஏரியாவில் உண்மையிலே நிறைய பேத்துக்கு தெரியும்.
யாருக்கும் தெரியாது.
ஒரு உண்மையானது இந்த மேடையில் சொல்லணும். லைவ் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு. காவேரி நகர் முத்துமாரியம்மன் கோவில் இங்கெல்லாம் எப்படி பேர் வாங்கிட்டு இருக்கோ அதுபோல காவேரி நகரை டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் நம்ம ஏரியாவில் இருக்காரு. என்னுடைய குருநாதர் MK Radhakrishnan அவர்களுடைய அருமை அண்ணன் பெட்டிக்கார் மணிகண்டன் அவர்கள் இருக்காங்க. ஜோரா கைதட்டுங்க. ஆமா, அண்ணே வரும்போதே போன் அடிச்சார், தம்பி நம்ம ஊர் போறீங்க இன்னைக்கு நான் அது எங்கே போறாரு அப்படின்னு சொல்லிட்டார். இருப்பா, ஏன் இரு, அப்படி பேரை சொன்னோன்னு ஒன்றும் இரு. ஆமா, அதனால ஏன்னா ஒரு ஊர் பேர் வாங்கணும்னா நல்ல சிறந்த மஞ்சரட்டு மாடு இருக்கணும், இல்லைன்னா சிறந்த இசைக்கலைஞர் இருக்கணும், இல்லைன்னா சிறந்த அரசியல்வாதி இருந்தாலே அந்த ஊர் உண்மையிலேயே நேமாகும். அதனால ஒரு ஒரு பாடல் முடிஞ்சோன்னு ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அந்த கட்டைக்கு பேரை நான் சொல்றேன். உன்னை புலந்துடையும் புலந்து. ஐயா அண்ணே அண்ணே அசிங்கமா பேசுறாருண்ணே. ஐயா அவர் அசிங்கமா திட்டுறாருங்க ஐயா. ஐயா உங்கள்கிட்ட தான் சொல்றேன். இங்க விழா கமிட்டி தானே இல்லையா? ஊருக்கா அண்ணே அவரை தூக்கி அங்கிட்டு போடுங்கண்ணே, அசிங்க அசிங்கமா பேசுறாரு. நாங்களும் பேசுவோம், நாங்க மனுஷன், நாங்க ரோபோவா? குழந்தை
ஜூம் ஜூம் ரோபோட்டா
சூனா புண்ணான்னு பேசுறான்டா அந்த ஆளு. தம்பி அந்த ஆளு சூம் பண்ணி எடு, சூம் பண்ணி எடுத்து ஊம் பண்ணி போடு.
விடுடா போதும் பாவத்தை. சிங்கம் கலரங்க போது விட்டுரு.
உன் பாடிக்கலாம் என் அசுவின் பாடியே போதும், சும்மா இரு. அதனால கைதட்டு கைதட்டு கைதட்டு
செருப்பு உள்ள போயிருச்சு பாவம்.
கைதட்டு மறந்து மறந்து ரசித்துக் கொடுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது காவிரி நகர் இந்து மற்றும் திண்டுக்கல் KSK Kannan அவர்கள் கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஆடிப்பாடி வேலை செஞ்சு அலுப்பு இருக்காது, அதில் ஆணும் பெண்ணு சேராவிட்டால் பிள்ளையே பிறக்காது.
அழகே இருக்காது,
யாருக்கு பிறந்தா பிறக்கணும், நம்மளுக்கு என்ன தேவையா?